ஹாய், நம்ம வீட்டில் சித்திரை திருநாளை எப்படி வரவேற்றோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. முதல் நாள் நைட்டே வந்துட்டு பிளேட்டு, ஒரு செம்பு பிளேட்டு கழுவிட்டு அந்த பிளேட்டுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதில் கனிகளில் முதல் கனியாக மா, பலா, வாழை அப்படின்னு சொல்லிட்டு முக்கனியும் வந்து நமக்கு கிடச்சிருந்ததுங்க. பஜாருக்கு போயிருந்தோம், கிடச்சிருந்தது வாங்கின்னு வந்தாச்சுங்க. முக்கனியும் வச்சுட்டோம். அதுக்கப்புறம் ஒரு கண்ணாடியில் மஞ்சள் குங்குமம் வச்சு அந்த கண்ணாடியும் அந்த பிளேட்டில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான மங்களகரமான பொருள்லையே வெற்றிலை பாக்கு அதுவும் வச்சுக்கலாம். இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம கையில் இருக்கக்கூடிய காசு கம்மி ரூபாயிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 11 ரூபாய், ஒரு ரூபான்றது வந்து உயிர் காப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அது வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் என்கிட்ட செயின் இருந்ததுனால கண்ணாடிக்கு செயின் போட்டிருக்கிறேன், இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் கோல்டு காயின், சில்வர் காயின் இருந்தது, அதையும் வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வருத்தப்படாதீங்க, ஒரு நாள் நமக்கும் நடக்கும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சாமி கும்பிட்டாலே நமக்கு கடவுள் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இந்த நிலை மாறி நானும் வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைமைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு சாமி கும்பிட்டாலே சாமிக்கு நல்ல ஏர்வையாகும், நமக்கும் லைஃப்பில் முன்னேற்றம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நைட்டை எடுத்து வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்சு அந்த பிளேட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறம் எழுந்திரிச்சு ஆஸ் யூஷுவல் பிரம்ம முகூர்த்த பூஜைலாம் முடிச்சிட்டோம். இது காலையில் 7 மணிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம் பூஜைக்கு. ஒரு 7:15க்கு மேலே விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு வாசப்படியில் அதுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு பூஜை ரூமில் சாமி கும்பிட்டாங்க. நம்ம வீட்டு ஜன்னல் வழியாக நம்ம சூரிய பகவான் வந்து நம்ம வீட்டு உள்ளே வந்திருந்தார். அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது, இந்த சாம்பிராணி புகைக்கும் சூரிய வெளிச்சத்துக்கும். அழகான இந்த கிருஷ்ணர் பொம்மை ஹரே கிருஷ்ணாலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் பூஜை வந்து நல்லா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பிரசாதமாக என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வடை, பாயாசம், சர்க்கரை பொங்கல் செஞ்சுருந்தோம் சாமிக்கு. இந்த துவரம்பருப்பு, உப்பு, சர்க்கரை, அரிசி இதெல்லாம் வந்துட்டு பிரம்ம முகூர்த்தத்திலே வச்சாச்சு. இப்போ வந்துட்டு கொஞ்சம் மஞ்சள் கொம்பு, வளையல், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் வச்சு சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணியாச்சுங்க. சாமி வந்து கும்பிட்டாச்சு சூப்பராக. ஒரு 7:30க்குள்ளே கும்பிட்டாச்சு. ரொம்ப மன நிறைவாக இருந்தது. இந்த நல்ல நாளில் எல்லாருக்குமே எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறேன். இவ்வளோ நாள் இருக்கிற கஷ்டங்கள்லாம் விலகி நல்லதே நடக்கணும். அதுக்கப்புறம் வடையும் சர்க்கரை பொங்கலும் எடுத்துகிட்டு போயிட்டு காக்காவுக்கு வச்சாங்க. வச்ச உடனே காக்கா எடுத்துக்கிச்சு. ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. வாழ்க்கையில் எது நடந்தாலுமே நல்லதுக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம போனோம் அப்படின்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். வாழ்க்கையை சந்தோஷமாகவும் கஷ்டமாகவும் எடுத்துன்னு போகிறது நம்ம மனசு தான். அந்த மனசு வந்துட்டு எப்பயுமே தளர விடாதீங்க. எப்போயா இருந்தாலுமே நமக்கான ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோடு காத்திருப்போம்.